Hi friends, வணக்கம். ஸ்ரீ SAIRAM TNPSC பயிற்சி மையத்திலேருந்து ஆப்ரேஷன் 100 SI program coordinator பேசுகிறேன். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸுக்கான சார்பு ஆய்வாளர், finger print, law and order, department quota எல்லாத்திற்குமே நம்மளுடைய பயிற்சி மையத்திலேருந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ எதற்கு அப்படின்னா, சார்பு ஆய்வாளர் தேர்வு தான், ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருந்தாலும் சரி, லா அண்ட் ஆர்டர் இருந்தாலும் சரி, உறுதியாக நான் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு எண்ணக்கூடிய தமிழகத்தை சார்ந்த மாணவர்கள் ஆப்ரேஷன் 100 SI அப்படின்னு சொல்லக்கூடிய லா அண்ட் ஆர்டருக்கான 100 கேண்டிடேட்ஸும் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு ஒரு 50 கேண்டிடேட்ஸும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோ எதற்கு அப்படின்னா, இந்த தேர்வை ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருந்தாலும் சரி, லா அண்ட் ஆர்டராக இருந்தாலும் சரி, 30 நாளில் எப்படி இந்த வேலையை வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஜஸ்ட் 30 days work sheet தான். இந்த 30 டேஸில் ஒருத்தர் வந்து இந்த லா அண்ட் ஆர்டர் பேப்பரோ இல்லை ஃபிங்கர் பிரிண்ட்டோ சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா, அவங்க எடுத்தோன்னே ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸாக இப்போ தான் ஸ்டடீஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக 90 டேஸ் வேணும், 90 நாளுக்கு குறையாமல் வேணும். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 45 நாள் கிளாஸஸ், ஃபுல் டே கிளாஸஸ் போட்டு ஒரு 45 நாளைக்குள்ளே ஒரு 2 டைம் 3 டைம் ரிவிஷன் பண்ணால் தான் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த 30 நாள் ப்ரோக்ராமில் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் யாரால் முடியும் அப்படின்னு ஒரு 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 உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நான் லாஸ்ட்டு 1 இயராக வந்து படிச்சுட்ருக்கேன், லாஸ்ட்டு 2 இயர்ஸாக படிச்சுட்ருக்கேன், லாஸ்ட்டு 2015க்கு அப்புறம் எஸ்ஐக்கு அப்புறம் இன்னும் நான் படிச்சுட்ருக்கேன். பட் இன்னும் எஸ்ஐ எப்போ வருதுன்னு தெரியல. ஆனால் நான் உறுதியாக நான் சக்ஸஸ் பண்ணணும், யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இந்த 30 நாளில் எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சின்ன ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன். இந்த அவுட்லைன் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால், நான் சொல்கிறது உண்மை அப்படிங்கிறது உறுதியாக நான் என்னோடய கைடன்ஸில் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக 30 டேஸ்க்கு அப்புறம் எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதாவது ஸ்டடீஸில் வந்து 2 வகையான மெத்தட்ஸ் இருக்குது. ஒன்று, சாதாரணமாக ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அதன் பிறகு 6th book, 7th book, 8th book அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்டஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இது ஒரு மெத்தட். அதாவது ஃபஸ்ட்டு வந்து செக்மெண்ட்டாக ஸ்கூல் புக் எல்லாத்தையும் படிச்சிருப்பாங்க. ரெண்டாவது செக்மெண்ட் என்ன அப்படின்னா, சில பேர்த்துக்கு ஸ்கூல் புக்கு படிக்கிறதுக்கு விருப்பமே இருக்காது. ஆனால் அந்த வேலையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பான பீப்புள்ஸ் வந்து இருப்பாங்க. ஸ்கூல் புக்கு படிக்காமல் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும், ஆனால் அந்த வேலையை நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ப்ராக்டிஸ் மெத்தட், அதாவது பயிற்சி முறையில் எப்படி இந்த வேலையை வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, தினசரி வந்து 1000 கேள்வித்தாள்கள் வந்து நம்ம ஸ்ரீ SAIRAM பயிற்சி மையம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த 1000 பயிற்சி வினாத்தாள்கள் என்ன அப்படின்னா, பயிற்சி வினாத்தாள்கள் கேள்வி பதில் அப்படி இருக்காது. கேள்வி 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த 4 ஆப்ஷன்ஸு அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு கடைசி பக்கத்தில் வந்து ஆன்சர்ஸ் கீ இருக்கும். இப்படி வந்து 30 நாளைக்கு 30,000 கேள்வித்தாள்கள் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இன்க்ளூடிங் சைக்காலஜி, மேக்ஸு, தமிழ் எல்லாமே சேர்த்து 30,000 கேள்விகள். இந்த 30,000லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லா அண்ட் ஆர்டராக இருந்ததுன்னா 140 கேள்விகள் வரும். இதே ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருந்ததுன்னா 170 கேள்வி வரும். ரெண்டுமே சேம் சிலபஸ் தான், கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. அதனால் இது படிக்கிறது அது படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழப்ப வேண்டாம். இப்போ லா அண்ட் ஆர்டர் தேர்வுக்கு வந்து எனி டிகிரி தான்.
நீங்கள் இன்ஜினியர் படிச்சிருக்கலாம், பிஎஸ்சி படிச்சிருக்கலாம், பிஏ படிச்சிருக்கலாம், எது வேணாலும் படிச்சிருக்கலாம். இதே ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருந்தால் பிஎஸ்சி சயின்ஸ் டிகிரி கிராஜுவேட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. சரி, ஓகே. இந்த 1000 கொஷின்ஸ் வந்து டெய்லியும் ஒரு 4 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் டிக் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது இந்த கேள்விக்கு பதில் தெரியுது தெரியல அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஆல்ரெடி 1 இயர் 2 இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஒரு 4 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி 1000 கொஷின்ஸ் நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 550 600 கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அப்போது ஒரு 400 கேள்விக்கு தான் உங்களுக்கு விடை தெரியாது. ஸோ அந்த 400 கேள்விகளும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 1000 கொஷின்ஸு டிக் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். உங்களுக்கு சந்தேகமாக இருக்கக்கூடிய கேள்விக்கு பின்புறமாக நம்ம விடையை செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டே 1. அதே போல் டே 2லையும் இதே போல் ஒரு நாளைக்கு 4 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. மறுபடியும் அதே தேர்வு அடுத்த 1000 கொஷின் எழுதக்குள்ள உங்களுக்கு மறுபடியும் ஒரு 500 கேள்விகள் தெரியும், ஒரு 400 கேள்வி தெரியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அப்போது 5 நாளைக்கு எவ்வளோ ஆகுது? கிட்டத்தட்ட 5 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து 5000 கேள்வி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. இந்த 5 டேஸுக்கு அப்புறம் என்னென்னா 6th டே என்ன செய்யணும் அப்படின்னா 7th டே, அதாவது 6வது நாள் ஒரு நாள் முழு நாள் வந்து இந்த ஃபஸ்ட் 5000 கேள்வி நீங்கள் படிச்சிங்க பார்த்தீங்களா, அதுக்கான ரிவிஷன் டே முழுக்க முழுக்க டெய்லி 1000 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. 6வது நாள் வந்து முழுசாக அந்த 5000 கொஷினை நீங்கள் ரீட் பண்ணணும். 7வது நாள் அதிலிருந்து ஒரு 100 கேள்வி உங்களை நான் கேட்பேன். சரிங்களா? அப்போ வந்து அந்த 5000 கேள்வி நீ வந்து தரமாக டெய்லி 1000 கொஷின்ஸ் நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த 6வது நாள் உங்களால் 5000 கொஷின் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா முழுசாக கோத்ரூ பண்ண முடியும். அதன் பிறகு 7வது நாள் ஒரு 100 கொஷின்ஸ் நம்ம டிக் பண்ணலாம். 100 கொஷின்ஸ் டிக் பண்ணக்குள்ள உங்களால் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 75லேருந்து 95 மார்க்ஸ் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு ஒர்க். இப்போ ஷெடியூல் 2வில் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுது. மறுபடியும் அடுத்த 1000 கொஷின்ஸ், அதாவது ஆல்ரெடி 5000 கொஷின் முடிச்சு இப்போ 6000 நோக்கி நம்ம பயணம் செய்கிறோம். அதுமாரி அடுத்த நாள் அடுத்த நாள் போகல 10 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா 10,000 கொஷின்ஸ் நம்ம கம்ப்ளீட்டட் ஆயிரும். இப்போ 10,000 கொஷின்ஸ் ரீச் ஆனோடனே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சனி ஞாயிறு 2 நாளும் வந்து ஃபஸ்ட்டு 1000லேருந்து இப்போ கடைசி 10,000 கொஷின்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டடாக நம்ம கோத்ரூ பண்ணுறோம். இந்த கம்ப்ளீட்டடாக கோத்ரூ பண்ணப்படுறது 2 நாள் நம்ம டைம் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு டே சனிக்கிழமை ஒரு 5000 கொஷினும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு 5000 கொஷினும். அப்போ வந்து 2 வாரம் முடிஞ்ச பிறகு, அதாவது 10,000 கொஷின் முடிஞ்சோடனே அந்த 10,000 கொஷின் ரிவிஷன் பண்ணுறதுக்கு 2 டேஸ். அது ஏற்கனவே டிக் ப்ராக்டிஸ் தான். மறுபடியும் அந்த 10,000 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ண டிக் ப்ராக்டிஸ் தான். அதாவது இது வந்து கான்ஃபிடென்ட்டாக ஆல்ரெடி 1 இயர் 2 இயர்ஸ் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இது சூட்டபுளாக ஆகுமோ ஒழிய புதுசாக படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சாத்தியம் இருந்தாலும் ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இது சூட் ஆகும். ஓகேங்களா? இப்போ 10,000 கொஷின் 2 நாள் கேப் விட்டு அடுத்த நாள் வந்து ஒரு 100 கொஷின்ஸ், 10,000 கொஷின்லேருந்து ஒரு 100 கொஷின்ஸ். இதே போல் ரிப்பீட்டடாக third week, fourth week, fifth week, sixth week, இந்த மாதிரி டோட்டலாக நம்ம 5 5 நாளாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டோட்டலாக எத்தனை நாள் மொத்தம் 5 5 5 6 5 வருதா? 6 5 are 30. டோட்டலாக நம்ம படிக்க வேண்டியது 30 டேஸ் தான், ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது 30 டேஸ் தான். அப்போது ஒவ்வொரு 5000த்துக்கும் ஒரு நாள், ஒவ்வொரு 10,000த்துக்கும் 2 நாள், ஒவ்வொரு 15,000த்துக்கும் 3 நாள், ஒவ்வொரு 20,000த்துக்கும் 4 நாள், ஒவ்வொரு 25,000த்துக்கும் 5 நாள், ஒவ்வொரு 30,000த்துக்கும் 6 நாள். நான் சொல்கிறது உங்களுக்கு லாஜிக்காக புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ரிவிஷனுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கணும்? ஃபஸ்ட்டு 5,000க்கு 1 டே தான். ரெண்டாவது 10,000 முடிச்சிட்டிங்க அப்படின்னா 2 டேஸ் ரிவிஷனுக்கு எடுத்துக்கணும். அடுத்து 15,000 முடிச்சுன்னா அந்த 15,000 கொஷின் ரிவிஷன் பண்ணுறதுக்கு 3 டேஸ் தான் எடுத்துக்கணும். அடுத்து 20,000 கொஷின்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா டோட்டலாக 4 டேஸ் தான் ரிவிஷனுக்கு எடுத்துக்கணும். அப்போ 25,000 கொஷின் முடிச்சிட்டிங்கன்னா டோட்டலாக ரிவிஷனுக்கு 5 டேஸ் தான் எடுத்துக்கணும். அதேமாதிரி 30,000 கொஷின் முடிச்சுன்னா டோட்டலாக 6 டேஸ் தான் எடுத்துக்கணும். இதுதான் பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் நான் சொல்கிற கைடன்ஸ், நான் கொடுக்குறக்கூடிய மெட்டீரியல் மட்டுமே நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். எனக்கு வேறு எதையுமே நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. இந்த குரூப்பில் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் ஜாயின் பண்ணி சக்ஸஸ் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நீங்கள் என்னை இமிடியட்டாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கான மெட்டீரியல்ஸ் A to Z நான் கொடுத்துருவேன். அதற்கான மெட்டீரியலோடைய காஸ்ட் வந்து 3200 ருபீஸ். கிட்டத்தட்ட 9 புக்கு கொடுப்பேன் நான், 9 புக்ஸ் கொடுப்பேன். இந்த 9 புக்ஸையும் நீங்கள் படிக்கிறதுக்கு கரெக்டாக வந்து 30 டேஸில் படிச்சிடலாம். ஆனால் ரிவிஷன் பண்ணுறதுக்கான டேஸ் அப்படின்னா கவுண்டில் வச்சுக்கல, அது தனிப்பட்ட செக்மெண்ட்டில் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கணும். சரிங்களா? அப்போது இப்போ வந்து சார் நான் 30 நாளில் முடிச்சிட்டேன், பரீட்சை வரலையே அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிரும். நம்ம அப்போ விட்டுறவே கூடாது. 30 நாளில் நம்ம 30,000 கொஷின் முடிச்சிட்டோம். நீ எப்படி இந்த வேகமாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்களோ அதேமாதிரி செகண்ட் டைம்ஸ் இதே ஷெடியூலில் இப்போ எப்படி 5000 கொஷின் ஒரு நாள் ஒதுக்குனி, அதேமாதிரி நான் கொடுத்துக்கூட அதே 30,000 கொஷினுக்கு அடுத்த முறை ரெண்டாவது செக்மெண்ட் அட்டன் பண்ணக்குள்ள இதே பேட்டர்னில் அட்டன் பண்ணணும். அடுத்தது மூணாவது டைம் ரிவிஷன் போகக்குள்ள அப்படியே டபுள் ஆக்கணும். உன்னுடைய மென்டாலிட்டி, நீ படித்த அந்த அதே கொஷின் அதே ஆப்ஷன் மூணாவது முறை பண்ணக்குள்ள டபுள் ஆக்கணும். இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் யூனிஃபார்ம் போடுறது யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் இதில் ஒரு நாள் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும், ஒரு நாள் நீங்கள் டெடிக்கேட்டடாக இல்லைனாலும் இது வாய்ப்பே கிடையாது, சாத்தியமும் கிடையாது. ஸோ இது ரொம்ப கடினமான உழைப்பு போட்டு நான் வெற்றி அடைஞ்சே தீரணும், எனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது சார், இதை நான் செய்கிறேன் சார் அப்படின்னு சேலஞ்சு பண்ணி சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் என்கிட்ட வாங்க. கண்டிப்பாக யூனிஃபார்ம் போடுறதுக்கு நான் உறுதியாக நான் கேரண்டி என்னால் கொடுக்க முடியும். ஆனால் ஸோ கடின உழைப்பு போடுறதுக்கு ரெடியாக வருங்க. இன்க்ளூடிங் சைக்காலஜி வந்து சார் இப்போ எனக்கு சைக்காலஜி சுத்தமாக தெரியாது சார், ஆனால் மேக்ஸ் சுத்தமாக தெரியாது அப்படின்னா தெரியாமலாம் யாருக்கும் போகாது, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வீக்லி ஒன் டே 2 டேஸ் வந்து இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ, நான் கொடுத்த மெட்டீரியல் என்ன சந்தேகங்களோ அதை கிளாரிஃபை பண்ணிட்டு போகலாம். ஸோ மெட்டீரியல் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா உங்களை ஒதுக்க போகிறது கிடையாது. பட் ஆனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த நான் சொன்ன இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுற விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் 8760083757 டேரெக்டாக ஃபோன் பண்ணுங்கள். சார் உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், அந்த 30 டேஸ் ப்ரோக்ராமில் நான் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா என்னோடய அக்கௌண்ட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுங்கள். உங்களுக்கான கொரியர் வந்து 5 டேஸில் உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணிடுவேன். அது மெட்டீரியலை ரிசீவ் பண்ண பிறகு உடனே நம்ம ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ப்ரோக்ராம் ஆல்ரெடி கிட்டத்தட்ட இப்போ ஒரு 15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் 85 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆப்ரேஷன் 100 டேஸுக்கும் 50 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தனி ஷெடியூலாக இருந்தாலும் இப்போது கிளாஸ் ரூமில் வந்து ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கு சார் இதை வந்து இதெல்லாம் செல்ஃப் எவாலுவேட், அதாவது வீட்டில் இருந்தே படிச்சுக்கிட்டு முன்னேறக்கூடிய வழிமுறைகள். இல்லை சார் இதெல்லாம் எனக்கு வீட்டிலேருந்து செய்ய முடியாது சார், நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்து 3 கேட்டகரியாக பிரிப்பேன். லாஸ்ட்டு 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக படிக்கிறவங்களாக இருந்தால் இந்த நான் சொன்ன செக்மெண்ட்டில் கொண்டு போவேன். கிளாஸஸும் நடக்கும். கிட்டத்தட்ட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஸ்டடி ஹால்ஸ் மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வீக்காக இருக்கணும், அதாவது சார் எனக்கு ஸ்டடீஸ் வராது, ஆனால் எப்படியோன்னு என்னை முயற்சி பண்ணி என்னை பாஸ் பண்ண வைங்க அப்படின்னா நீங்கள் கிளாஸ் ரூம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதற்கு எல்லா வழிகளையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஸோ மேலும் ஏதோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கிளாஸஸ் ஜாயின் பண்ணணுன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 10/9/2018 வந்து ஃபிங்கர் பிரிண்ட் கிளாஸஸ்க்கும் லா அண்ட் ஆர்டருக்கும் கிளாஸஸ் ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கிளாஸ் ரூம் ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட வந்தீங்க அப்படின்னா உறுதியாக சக்ஸஸ் பண்ணலாம். All the best. நம்மளுடைய ஸ்ரீ SAIRAM TNPSC பயிற்சி மையம் எங்கே இருக்குது அப்படின்னா கேட்டுக்கடை bus stop, Edappadi taluk, Salem district. அதாவது சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம எடப்பாடியானது 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. உங்களுக்கு மேலும் ஏதோ தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து சர்ச் பண்ணி அட்ரஸை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸ்ரீ SAIRAM TNPSC பயிற்சி மையம் எடப்பாடின்னு கொடுத்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து உங்களுக்கு ரூட்ஸ் எல்லாமே காட்டும். அது இல்லாமல் உங்களுக்கு மேலும் எதுவும் தகவல்னா www.srisairamtnpsc.com உள்ளே போனீங்க அப்படின்னா அட்ரஸஸ் அதிலே இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். So dear students, all the best. Thank you. என்னுடைய WhatsApp number 8760083757. Good luck, all the best.